Hi, welcome to Abirami Priyanka Samayal. எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி சிக்கனை ஒரு புதுவிதமான ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான INGREDIENTS போட்டிருக்கேன். முழு கோழியை 4 பீஸாக கட் பண்ணி மொத்தம் 4 கிலோ வாங்கியிருக்கோம். அதை மஞ்சத்தூள் சேர்த்து கழுவி எடுத்து வச்சுருக்கோம். கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தியால் கீறி விட்டுக்கலாம். அடுத்து இப்போ மசாலா தடவை போகிறோம். இப்போ மசாலா தடவுறதுக்காண்டி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கோம். ஃபஸ்ட்டு சிக்கனில் லெமன் சாறை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ லெமன் எல்லா பக்கமும் சேர்கிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழ சாறு சேர்த்தாதான் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 3 மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கலாம். இப்போ 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைத்த மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மசாலா தடவி வச்சிருந்த சிக்கனை எண்ணெயில் சேர்த்துக்கலாம்.
தோல் வெடிக்காதுல்ல?
அதுவும் தெரியல.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். இதே மாதிரி எல்லா கோழியுமே நம்ம திருப்பி விட்டுறலாம்.
நீட்டா தானே இருக்கு.
எது மொத்தம்?
இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து எல்லா சிக்கனையுமே இதே மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். போதுமா?
சரி.
பொரிச்ச சிக்கனை இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆவி ஏற்ற போகிறோம். இப்போ நம்ம இட்லி தட்டில் இலையை போட்டு அதில் நம்ம இப்போ பொரிச்சு வச்ச சிக்கனை இதில் இப்போ வைக்கலாம். ஏன் இந்த மாதிரி ஆவி ஏற்றுறோம்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஆயிரும், அதில் இருக்க எண்ணெயும் நல்லா வடிஞ்சிரும். இப்படி நம்ம ஆவி ஏற்றி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் நல்லது. இப்போ நம்ம ரெண்டாவது தடவை பொரிச்சதையுமே இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா சிக்கனையுமே நம்ம இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை மூடி போட்டு அரை மணி நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடியை திறந்துடலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே நல்லா இறங்கிருச்சு. இப்போ இந்த சிக்கனை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நம்ம கிரேவி மாதிரி செஞ்சு அதை தொட்டும் சாப்பிட்லாம், சாஸ் தொட்டும் சாப்பிட்லாம். அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக விரும்புகிறவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நான் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த சிக்கனை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.